ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி புரோட்டின் பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஓட்ஸ் ஒரு கப் எடுத்திருக்கேன். மிதமான தீயில் வறுத்துக்கலாம். நம்ம வீட்லேயே இன்றைக்கி பார் செய்கிறனால வெல்லம், சர்க்கரை, தேன் எதுவுமே சேர்த்தாம ஹெல்த்தியாக செய்துக்கலாம். ஒரு கப்பு ஓட்ஸுக்கு அரை கப்பு வால்நட். ஓட்ஸ் எடுக்கிற அதே கப்பில் தான் எல்லாமே அளந்துக்கலாம். அரை கப்பு பாதாம் போட்டுக்கலாம். அரை கப்பு எள்ளு போட்டுக்கிறேன். உங்களுக்கு பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். எல்லாமே வறுத்து போட்டு ஆற வச்சுக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை கப்பு பேரிச்சம்பழம், பே அரை கப்பு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு ஏலக்காய், கால் டீஸ்பூன் சுக்குப்பொடி, ஒரு பிஞ்சு ஜாதிக்காய் பொடி போட்டுக்கலாம். எல்லாமே இதில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம ஓட்ஸில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பேரிச்சம்பழம் திராட்சையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தனியாக தான் அரைக்கணும். நட்ஸ் கூட அரைச்சோம்னா அந்தளவுக்கு பிடிப்பு வராது, நம்மளுக்கு சரியாக அரைப்படாது. நம்ம எடுத்து வச்சுருக்க வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதெல்லாம் ரெண்டு தடவையாக ஷேர் பண்ணி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து திராட்சையும் பேரிச்சம்பழம் அரைச்சிருக்க பாருங்கள், அதிலே போட்டுக்கிட்டேன். அரை கப்பு வறுத்த வேர்க்கடலை மிக்ஸி ஜாரில் போட்டு முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பீனட் பட்டர் ரெடி பண்ணிடலாம். அரை எண்ணெய் ஊற்றி மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதிலே போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நான் சொன்ன அளவு போட்டிங்கன்னா கரெக்டாக வரும், பிடிப்புக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சோம்னா பாருங்கள், உருண்டைக்கு நல்லா சூப்பராக வரும். அமுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். குழந்தைங்க வந்து நட்ஸாக இருந்தால் நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். லட்டு ரெடி ஆயிடுச்சு. நட்ஸ் லட்டு இப்போ ரெடி. இப்போ நம்ம அதையே பார் பண்ணணுன்னா பட்டர் பேப்பர் போட்டு ஒரு ஒரு கேக் டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு அப்படியே கொட்டி அமுத்தி விட்டுக்கலாம். அது அப்படியே ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ரெண்டு வீட்டில் இருந்த ரெண்டு சாக்லேட்டு கொஞ்சம் பட்டர் போட்டு ஒரு நிமிஷம் மைக்ரோவனில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். அதையுமே மைக்ரோவனில் ஒரு நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேலாக கொஞ்சம் சாக்லேட் போட்டு அந்த லட்டு மேலே சாக்லேட் போட்டு எள்ளு போட்டு ரெண்டு சாக்லேட் சிப்ஸ் வச்சுட்டா நம்ம கடையில் வாங்கின மாதிரியே கரெக்டாக ரெடி ஆயிரும். அந்த பார் மேலே நம்ம உருக்கி வச்சுருக்க சாக்லேட்லாம் அப்படியே போட்டுடலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டாம், பட்டர் தான் வேணும்னா பட்டர் போட்டுக்கலாம். ஆனால் இந்த பார் வந்து நல்லா ஆறுனப்புறம் போட்டுக்கலாம். கெட்டி போடணுங்க. ஆறுனோன்னா கெட்டியானப்புறம் போட்டுக்கலாம். மேலாக எள்ளு தூவிக்கலாம். கீழே ப்ளைனாக இருக்க பக்கமும் எள்ளு தூவிக்கலாம். எள்ளு வச்சு அப்படியே அமுத்தி விட்டுலாம். ப்ளைனாக இருக்க பக்கம் சாக்லேட் மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் வெளியில் வச்சிங்கன்னா செட் ஆகும். சீக்கிரமாக வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செட் ஆகிடும். கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சீக்கிரம் நல்லா ஹெல்த்தியான புரோட்டின் பார் ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.